அவர் சொல்றது வந்து முழுக்க முழுக்க வந்து ஃபேக்கான தகவல் தான் சொல்றாப்புல. வீடியோ பார்த்தவங்களுக்கு புரியும். இதுல யாரு சொல்லி தூண்டி பேசுறீங்க, நம்ம இம்புட்டு விளக்கம் நம்ம சொல்லவே தேவையில்ல. அவர் பேரை சொல்லி இதை சொல்லவே தேவையில்ல.
இல்ல.
அண்ணாமலை அண்ணனே வந்து அவரை பாராட்டியிருக்காரு.
ஆமா, பாராட்டி இருக்காரு.
அண்ணன் பிடிஆர் அண்ணனை வந்து கரம்படாதவர் அங்க இருக்காருன்னு நம்ம சொல்லக்கூடிய ஒரு நபர்.
ஆமா. ம்.
அவர்லாம் வந்து யாருமே விமர்சனம் பண்ணவே முடியாது.
ம்.
ஒரு சீட்டு வேணும், ஒரு தொகுதி வேணும்னு ஆசைப்படுறாப்புல ஒருத்தர், ஒரு தனிநபர்.
ஆமா.
அவருக்கு பாராளுமன்றத்துல ஜெயிக்க முடியலன்னு திருப்பி இப்ப இதுல வந்து கேட்கறாங்க.
ம்.
கிடைச்சாலும் ஜெயிக்க விட மாட்டோம். ஒரு பலமான ஜாதியை வந்து அவங்க உடைக்கிறது அவங்களோட எப்பயுமே ஒரு அந்த பேசுறாங்கல்ல, அவர் சொல்லி கொடுத்து ஒருத்தர் பேசுறாருல, அவரோட கொள்கையே அதான்.
ம். ஆமா, ஆமா. ஆமா.
முக்குலத்தோர் நம்ம தான் உட்பிரிவு பேசுறோம். ஏன்னா நம்மள மாதிரி அரசியல்வாதி தான் உட்பிரிவு தெரியும். நாங்க ஜாதி கட்சி வச்சிருக்கனால.
ஆமா.
இப்போ உங்களை பொதுவான கேட்டால் முக்குலத்தோர் தான். அந்த உட்பிரிவு பேசுறவங்களாம் எப்படின்னா, அந்த சமுதாயத்தை ஒரு சமுதாயத்தை வீக் ஆக்கணும்னு நினைச்சு பேசுறவங்க.
ஆமா.
பொது வாழ்க்கையில இருக்க அரசியல்வாதி அவன் சொல்றான்றக்கா நீ எதை வேணாலும் போட்டுருவியா? இப்போ மக்கள் பாக்குறவன் கேனா, இப்ப நம்மளுக்கு விவரம் தெரியும், நம்ம விளக்கம் சொல்றோம்.
ம்.
விவரம் தெரியாதவன் என்ன பண்ணுவேன்?
அமைச்சர் மூர்த்தி அந்த தொகுதியை பத்தி இவங்க பேசுறாங்க. ஆனா மூர்த்தியை எந்த அளவுக்கு புகழணுமோ புகழ்ந்துடுறாங்க. ஆனா பிடிஆர் வந்து ஓரளவு அப்படியே கொஞ்சம் குறைச்சு மதிப்பிட்டு மூர்த்திக்கு வந்து நல்லா ஹைப் கொடுக்குறாங்க.
அது என்ன காரணம்னு ஒரு காரணம் இருக்கு. வலைதளங்களை நீங்க போடுறத வெளி மாவட்டத்தில் உள்ளவங்க வேணா ரசிப்பாங்க.
ம்.
உள்ள உள்ளவனுக்கு கல நிலவரம் தெரியுமில்ல.
இதுல வந்து திமுக வந்து கடந்த முறை பாத்தீங்கன்னா அமைச்சர் மூர்த்தி, பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன், கோ தளபதி, சோழவந்தான்ல வந்து வெங்கடேசன், 5 தொகுதியில வந்து திமுக வெற்றி பெற்றுச்சு. இப்ப இந்த தடவை சட்டசபை தேர்தலில் திமுக எத்தனை தொகுதியில சார்? அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் வேலூர் மக்கள் கட்சியின் தலைவர் திரு எஸ் பாலசுப்ரமணியன் அவங்க வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம் சார். இன்னும் வந்து பாத்தீங்கன்னா 2026 சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் ஒரு 10 மாதமோ 11 மாதம் தான் இருக்கு. இப்ப இருந்து தேர்தல் கலவரம் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. வேட்பாளர்கள் வந்து அந்தந்த தொகுதிகளை ஃபோக்கஸ் பண்ணி, அதாவது சீட்டு கிடைக்கிறதுக்கு முன்னாடியே அந்த தொகுதிகளில் வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல பாத்தீங்கன்னா சில ஊடகங்கள், பத்திரிகையாளர்கள் அந்தந்த தொகுதி கள நிலவரம்னு சொல்லிட்டு கருத்து கணிப்புகளை வெளியிட்டுட்டு வர்றாங்க. அதுல இப்ப சமீபத்துல அந்த கோலாகலா சீனிவாசன், அப்புறம் ஜேவிசின்னு சொல்லி ஒரு நபர் வந்து இப்போ ஜேவிசின்னு தங்களை கருத்து கணிப்பாளராக காட்டிக்கொண்டு மதுரை தேர்தல் களம் நிலவுன்னு சொல்லிட்டு பேசியிருக்காங்க. ஆனா இப்ப நீங்கெல்லாம் பாத்தீங்கன்னா மதுரையில களத்துல இருக்கிற ஆட்கள், அவங்க ஏதோ ஒரு ஏசி ரூம்ல உட்காந்து கருத்து கணிப்பை சொல்றாங்க. ஆனாலும் களத்துல நாங்க ஆய்வு பண்ணணும்னு சொல்றாங்க. ஆனா நீங்க களத்துல இருக்கக்கூடிய ஆட்கள், மதுரையில வந்து பாத்தீங்கன்னா மக்களோடு மக்களாக தேர்தல் களத்துல இருக்கக்கூடிய ஆட்கள், ஒவ்வொரு தேர்தலையும் ஏதோ ஒரு அரசியல் கட்சிக்கு நீங்க ஆதரவாகவும் சப்போர்ட் செஞ்சுட்டு வர்றீங்க. அப்படி இருக்கும்போது மதுரையில அந்த அர்பன்ல இருக்கு இல்லையா, பொதுவா தான் சொல்றாங்க அவங்க மதுரையில. இப்ப பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவங்க அமைச்சராக இருக்கக்கூடிய மதுரை மத்திய தொகுதியா இருக்கட்டும், அது போன்ற தொகுதிகள்லாம் வந்து மக்கள் வந்து ஜாதி பார்த்து வேட்பாளர் வந்து ஜாதி பார்க்க மாட்டார்கள், வேட்பாளரோட தனி திறமையை தான் பார்த்து வாக்களிப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து கணிப்பை சொல்றாங்க. ஆனா மக்கள் அப்படித்தானா? வேட்பாளர் வந்து வேட்பாளர் எவ்வளவு படிச்சிருக்காரு, அவர் அறிவு சார்ந்து எவ்வளவு பேசுறாரு, அவர் இதுக்கு முன்னாடி என்ன சாதனை பண்ணியிருக்காருன்னு அப்படி பார்த்து வாக்களிப்பார்களா, இல்ல ஜாதி அடிப்படையில தான் பார்த்து மக்கள் வேட்பாளர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்களா சார்?
ஃபர்ஸ்ட்டு தமிழக முதல்வருக்கு நன்றி. அது சொல்ல வேண்டிய கடமை இருக்கு.
ம்
மேயர் முத்துப்பிள்ளை சிலையை திறந்து வச்சதுக்கு. நீங்கள் கேட்ட கருத்து வந்து அவர் சொல்கிறது வந்து முழுக்க முழுக்க வந்து ஃபேக்கான தகவல் தான் சொல்கிறாப்புல.
ம் ம். இல்ல நானும் ஒரு மதுரையை சார்ந்தவன்றனால அது ஃபேக்குன்றனாலதான் உங்களை மாதிரி அதை வந்து அதை வந்து நம்ம கிராஸ் செக் பண்ணிக்கிறோம் அப்படின்றக்காண்டி தான் உங்களை மாதிரி ஒரு களத்துல மதுரையில களத்துல இருக்கக்கூடிய ஆட்கள்கிட்ட கூப்பிட்டு பேசுறோம்.
அவங்கெல்லாம் வந்து கேட்டால் அப்போலேருந்து சீனியராக இருக்க மாட்டாங்க. நான் கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷமாக இதே மதுரையில் பிறந்து அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம்
20 வருஷமாக நம்ம வார்டுலேருந்து தெருவுலேருந்து இறங்கி அரசியல் பண்ணுறோம்.
ம் ம் ம்
நம்மளுக்கு தெரியும். ஒரு கம்யூனிட்டிக்காரன் வந்து ஒரு ஜாதி, எங்கள் ஜாதி இருக்குது வெள்ளாளர் ஜாதினா அதை நாங்கள் அரசியல் பண்ணுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போம்னு எனக்கு மட்டும் தான் தெரியும்.
ம் ம்
என்னால் மாவட்ட பொறுப்பு வாங்க முடியலன்ட்டு தான் கட்சி ஏடிஎம்கேலேருந்து வெளியே வந்து ஜாதி கட்சி ஆரம்பித்து என் சமுதாயத்துக்காக குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ம் ம் ம்
இப்படி ஒரு சூழ்நிலை இருக்குது. அவர் அசால்ட்டாக ஜாதி இல்லை அப்படின்னு
ம். இல்ல இன்னொன்னு அதுல சொல்றாங்க, மதுரை மத்திய தொகுதி சார். மதுரை மத்திய தொகுதியில மெஜாரிட்டியா இருக்கக்கூடியது வந்து வெள்ளாளர் கம்யூனிட்டி, அதுக்கு ஈக்குவலா வந்து முஸ்லீம் மக்கள் இருக்காங்க. அதுக்கு அடுத்து ஒரு 1000, அது என்னது 1000 வீடு யாதவ தெருன்னு ஒரு இடம் இருக்கு மதுரையில. அதுலதான் வந்து யாதவ இல்ல அகமுடையார் இல்ல முக்குலத்தோர் சமுதாயம் இருக்கு.
அகமுடையர் இருக்காங்க.
யாதவர் கம்யூனிட்டி வந்து அதிகமா எங்க இருக்காங்கன்னா மதுரை கிழக்குல இருக்காங்க. ஆனா மதுரை மத்திய தொகுதியில சொல்ற அளவுக்கு மிக குறைஞ்ச சதவீதத்துலதான் யாதவ கம்யூனிட்டி இருக்காங்க. ஆனா அதுல பேசுறவர் என்ன சொல்றாருன்னா, மதுரை மத்திய தொகுதியில வந்து யாதவ கம்யூனிட்டி மெஜாரிட்டியா இருக்காங்க, அப்படி இருந்தும் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனை ஏன் தேர்ந்தெடுத்தாங்கன்னா அவங்க ஜாதி பார்க்க. ஆனா அது உண்மையான ஃபேக்ட் என்னது, மதுரையில என்னது வெள்ளாளர், மதுரை மத்திய தொகுதியில Vellalar community majority, Muslim community majority. Vellalar கம்யூனிட்டியை சார்ந்த திரு பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அங்க போட்டிடுறாரு. அதனால அவர் சார்ந்த சமூக மக்கள்கள் வந்து அவருக்கு பொதுவாகவே ஆதரிக்கிறாங்க. இன்னொன்னு பாத்தீங்கன்னா அங்க உள்ள முஸ்லிம்ஸ் பெரும்பாலும் திமுகவை ஆதரிக்கக்கூடியது. அதுதான் அவருடைய வெற்றி காரணம். அதானே சார் உண்மை?
அதாவது வெற்றி காரணம் வந்து அவர் ஒரு பாரம்பரியமான குடும்பம். அங்கே வெள்ளாளர் ஓட்டு மிக அதிகமாக இருக்குது.
ஆமா, அதிகமா இருக்கு.
என்ன காரணம்னா அங்கே போனால் சங்கம் நிறையா இருக்கும், மகால் நிறையா இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா மேற்கு தொகுதி, மேலமாசி வீதி எல்லாத்துலேயும் சங்கம்.
கண்டிப்பா மதுரை ஆதீன மடமே அங்கதானே, மத்திய தொகுதிக்குள்ள தானே வருது.
ஆமாம், மத்திய தொகுதியில் இருக்குது. ஆமாம் ஆமாம், உள்ளதா இருக்கு.
மதுரை ஆதீன மடமே உள்ளதானே இருக்கு. அப்படி இருக்கும்போது கேட்டா இப்ப மதுரையை தாண்டி சார், மதுரையை தவிர்த்து இப்ப மதுரையில இருக்கிற ஆட்களுக்கு தெரியும் இவர் ரெண்டு பேரும் ஒரு டுபாக்கூர்ன்றது தெரியுது அங்க பேசுறவங்க.
ஒரு விஷயம் சொல்லிடுறேன். அவங்க ரெண்டு பேர் வந்து ஒருத்தரோட கருத்து கணிப்பு கிடையாது, கருத்து துணிப்பு. ஒரு கட்சியோட தலைவர் வந்து இதை போட்டிருக்காரு.
திணிப்பு.
அவங்க சொல்லி இவங்க மைக்கை பிடிச்சி பேசுறாங்க. உண்மை நிலவரம் என்ன, கள நிலவரம் என்னன்னு சொல்லி.
இல்ல இப்ப நீங்க சொல்றத பாத்தீங்கன்னா இவர் இங்க இந்த ரெண்டு பேர் இருக்காங்க இல்லையா, இந்த ரெண்டு டுபாக்கூர்கள் அப்படிதான் சொல்லணும். பேசுற பூரா பொய்யா இருந்தா டுபாக்கூர்னு தானே சொல்லணும்.
துப்பாக்கூரை காட்டிலும் ஒருத்தர் வந்து தரம் தாழ்ந்து ஒரு பொய்யான தகவல் சொன்னாங்கன்னா அவங்கள மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க.
இவங்களோட அஜெண்டா என்னவா இருக்குன்னு கேட்டீங்கன்னா, யாரோ ஒரு நபர் இவர்கள் பின்னாடி இருக்கக்கூடிய நபர் வந்து ஒரு மைக்ரோ கம்யூனிட்டியா கூட இருக்கலாம். அதாவது மைனாரிட்டி கம்யூனிட்டியை விட மைக்ரோ ரொம்ப, அதாவது ஒரு 1% கீழே இருக்கிற ஒரு கம்யூனிட்டியை சார்ந்த ஒருவர் மதுரைக்குள்ள ஏதாவது தொகுதியில சீட்டு கேட்கலாம், ஏதோ ஒரு கட்சியில சீட்டு கேட்கலாம்.
இல்ல அவங்களே வந்து அந்த இதை வீடியோ பார்த்துருந்தீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
அதான் சொல்றேன் சார்.
நம்ம விளக்க எக்ஸ்பிளைன் பண்ண தேவையில்லை.
இல்ல இல்ல ஏதோ
அந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு புரியும். இதுல யாரு சொல்லி தூண்டி பேசுறீங்க, நம்ம இம்புட்டு விளக்க நம்ம சொல்லவே தேவையில்ல. அவர் பேரை சொல்லி இதை சொல்லவே தேவையில்ல. அந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு புரிஞ்சிடும். புத்திசாலிக்கு, அரசியல்வாதி தெரியும்.
ஆமாம்.
அரசியல்வாதி எப்பயுமே ஒரு நகர்வுல இந்த வீடியோ தெருவில் போறான்னா இவன் யாரு, இவன் என்னாரு, இந்த தெருக்குள்ள இவன் இருப்பான், இந்த தெருக்குள்ள இவங்க தான் இருப்பாங்க, இவங்க ஓட்டு போடுவாங்க, இவங்க ஓட்டு போட மாட்டாங்க, பிரிச்சிருவேன்.
பிரிச்சிருவாங்க. ஆமா
இன்னைக்கு ஏன் புது கட்சிகள் யாரும் ஜெயிக்க முடியலன்னு காரணம்னா, அங்க பழந்தின்னு ஒருத்தன் கொட்டை போட்டு உட்காந்துருப்பேன், பிசாடி தெருவிலேயே தான் உட்காந்துருப்பேன்.
ஆமா ஆமா.
இவன் நம்மளுக்கு ஓட்டு போடுவேன், இவன் நம்மளுக்கு ஓட்டு போட மாட்டேன், இவன் வந்தா நம்மளுக்கு சரியா ஆகும்ன்றதை கணக்கு பண்ணி தான் ஓட்டு போடுவாங்க.
ம்.
இப்ப ஏன் மத்திய தொகுதி நம்ம தொகுதின்றோம்னா, அங்க சங்கங்கள் நிறையா இருக்கும், நம்ம சங்கங்கள் நிறையா இருக்கும்.
கண்டிப்பா. ம்.
அவர் ஒரு எஜுகேட்டட்.
ஆமா.
ஆமா, அவரோட திறமைக்கே பாதி ஓட்டு.
இல்ல அதுல ஒரு வார்த்தை சொல்றாங்க அவங்க. மதுரை மத்திய தொகுதி மக்கள் வந்து அவரை வந்து அறிவு சார்ந்தவரா பாக்குறாங்க. யார? பிடிஆர் அறிவு. ஆனா அவர் அறிவு சார்ந்தவரா இல்லையான்றது ஒரு கேள்விக்குறி அப்படின்ற அது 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 வந்து அது பாத்தீங்கன்னா அப்படி போற போக்குல ஒரு உரசலை போட்டு போறாங்க. ஆனா பிடிஆருக்கு வந்து ஒரு அறிவு சார்ந்தவர்ன்றது எதிர்கட்சியாளரால் பாராட்டப்பட்டவர், அதுல எந்த சந்தேகம் இல்லை. இவங்க எதுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு.
அண்ணாமலை அண்ணனே வந்து அவரை பாராட்டியிருக்காரு.
ஆமா, பாராட்டி இருக்காரு.
அண்ணன் பிடிஆர் அண்ணன் வந்து கரம்படாதவர் அங்க இருக்காருன்னு நம்ம சொல்லக்கூடிய ஒரு நபர்.
ஆமா. ம்.
அப்படி ஒரு லெஜண்ட் அவர்.
ம்.
அவர்லாம் வந்து யாருமே விமர்சனம் பண்ணவே முடியாது.
ம்.
இவங்கெல்லாம் வந்து எப்படின்னா, ஒருத்தர் வந்து ஒரு சீட்டு வேணும், ஒரு தொகுதி வேணும்னு ஆசைப்படுறாப்புல ஒருத்தர், ஒரு தனிநபர், நீங்க புரிஞ்சுக்கோங்க, நான் ஒரு தனிநபர் ஒரு தொகுதி வேணும்னு ஆசைப்படுறாரு.
ஆமா ஆமா.
அவருக்கு பாராளுமன்றத்துல ஜெயிக்க முடியலன்னு திருப்பி இப்ப இதுல வந்து கேட்கறாங்க. எதுலயும் சீட்டு கிடைக்காது, கிடைச்சாலும் ஜெயிக்க விட மாட்டோம்.
ம்.
அது நம்மளோட கொள்கைகள்ல ஒண்ணு.
ம். இல்ல ஒருவேளை இப்ப நீங்க இந்த வெள்ளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க, இப்ப நீங்க உங்க நீங்க இருக்கீங்களா தலைவர்கள், நீங்க வந்து மதுரை மத்திய தொகுதியில வந்து குறிப்பிட்டு பாத்தீங்கன்னா கடந்த நாடாளுமன்ற தேர்தலே உங்களுடைய அதிருப்தியை தெரிவிச்சிருந்தீங்க. தேர்தல் நம்ம ரிசல்ட்டை பார்த்தாவே தெரியும், அதாவது அந்த பட்டங்கள் குறித்தது. அந்த இது எதிரொலி இருக்கத்தானே சார் இருக்கு? ஜாதி ரீதியா வந்து எதிர்ப்பு இருக்கத்தானே செய்யுது.
அவர் வந்து நீங்க நினைக்கிற நபர் வந்து இந்த வீடியோ போட்ட அந்த நபர் வந்து தலையில நின்றாலும் எம்எல்ஏவோ எம்பியோ கடைசி வரைக்கும் ஆக முடியாது. எங்கேயோ மத்திய அரசை பிடிச்சி ஏதோ ஒரு வாரியம் கீரியம் வாங்கிட்டு வாழ்நாளை ஓட்டிட்டு போயிடலாம். அரசியல் அங்கீகாரம் எப்பயும் கொடுக்க போறதாக
இல்ல இன்னொன்னு பாத்தீங்கன்னா இப்ப தெற்கு தொகுதி சார், மதுரை தெற்கு தொகுதியில வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி சட்டமன்ற உறுப்பினரா இருந்ததுல இப்ப வந்து முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவர். இதுக்கு முன்னாடி சௌராஷ்டிரா சமுதாயத்தை சேர்ந்தவர் சரவணேந்திரன்.
பூமிநாதன்.
அதுக்கு முன்னாடி நன்மாறன் வந்து வெள்ளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவர். இந்த மூணு சமுதாயத்தை
அங்க ஓட்டு யாரு நிறைய இருக்கா நீங்களே சொல்லுங்க, உங்க கருத்துப்படியே கேட்போம்.
இல்ல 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 சார், மதுரை மத்திய தொகுதியில வந்து வெள்ளாளர் கம்யூனிட்டி மெஜாரிட்டி சார்.
அங்க தெற்கு தொகுதியில் யார் ஓட்டு அதிகம் தெரியும்?
மதுரை தெற்கு தொகுதியில வந்து முக்குலத்தோர், சௌராஷ்டிரா, அடுத்து வெள்ளாளருக்கு இருக்கும்.
வெள்ளாளர் இருக்கும். என்ன காரணம்னா எங்க பெல்ட் பூரா பாண்டிய வெள்ளாளர் சங்கம் அங்கதான் இருக்கு.
ஆமா.
கீழத்துறையில எங்களுக்கு சங்கம் நிறைய இருக்கு. ஆனா கீழத்துறையில நாங்க இல்லைன்னு நினைப்பீங்க.
ஆ
கீழத்துறை கோவில்ல இருந்து சங்கம் வரைக்கும் எல்லாமே நம்ம பெல்ட் தான் அங்க கூட.
ஆ ம்
இது மாதிரி இப்போ இது சிந்தாமணி வந்துடும், அனுப்பானடி வந்துடும், பாதி பாதி ஒட்டி வரும், இந்த ஒரு பார்டர் வரும்.
ஆமா ஆமா. ம்
அது பூரா சிந்தாமணி அனுப்பானடி பூரா எங்க இது அப்பள கம்பெனி இது பூரா வந்து இங்கிட்டு பாதி திருப்பரங்குன்றம் போயிடும்.
ம்
அது மாதிரி எல்லாத்துக்கும் ஓரளவுக்கு இருக்கும். அங்கே சௌராஷ்டிரா இந்த மாதிரி பொதுவான ஒரு ஆளை போட்டால் தான் ஜெயிக்க முடியும். 3 கேண்டிடேட்டை மறவர் போடணும், ஒன்று மறவர்,
ஆமா. இல்ல முக்குலத்தோர், அப்படி இல்லைன்னா சௌராஷ்டிரா, வெள்ளாளர், அந்த மூணுல யாராவது ஒரு ஆள் போடணும்.
3 பேர் யாராச்சும் ஒரு ஆளை போடணும், போட்டால் தான் ஜெயிக்க முடியும்.
ஓ ஆ
மூணாவதா ஒருத்தர் ஒண்ணுமே இல்லாம ஒரு ஒரு தனி ஒரு நபரை வச்சு அடையாளம் வச்சு வாங்கிடுவோம்ன்றாங்க. அது என்ன கணக்குல அவங்க பேசுறாங்கன்னு தெரியல.
ம் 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 ம்
அவர் வாங்கிடுவாரு. எதை வாங்கிடுவீங்க? எந்த எங்கேயுமே ஒரு விஷயம் ஜாதி இல்லைன்றாங்க. மதுரையில ஜாதி இல்லாம இருக்க முடியுமா?
முடியாது.
ஜாதின்றது ஒரு இயல்பு.
ம்
இன்னைக்கு நான் இவ்வளோ பேசுறேன்ல, என்னை வந்து ஒரு அதிமுக காரங்களும் எனக்கு ஆதரவு தான், பிஜேபி காரங்களும் ஆதரவு தான், திமுக காரங்களும் எனக்கு ஆதரவு தான்.
ம் இல்ல எல்லா கட்சியில இருக்கிற வெள்ளாளர்கள் உங்களுக்கு ஆதரவா இருக்காங்க.
ஆதரவாக தான் இருப்பாங்க.
ஆமா, அதுதானே எல்லாமே உண்மை. அதான் எப்படி இருக்க முடியும்?
அப்புறம் ஜாதி உணர்வு இல்லாமல் எப்படி இருப்பாங்க?
ஆமா.
கேட்டால் ஜாதி உணர்வு இல்லைன்னு வாங்க. நான் இப்போ போன் அடிச்சேன்னா எல்லா என் சமுதாயத்தில் உள்ள லீடருக்கு பேரை சொல்ல விரும்பல, எந்த கட்சியில இருந்தாலும் எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க.
ம் ம் ம்
நான் என்ன இது பண்ணியிருந்தாலும் பாலா வளரணும், நம்ம சமுதாயத்துக்காரன், இவனுக்கு ஒரு பிரச்சனைனா விட மாட்டோம்ன்றதுல சரியா இருக்காங்க.
ம் ம் ம்
ஜாதி இல்லைன்னு நீங்க எப்படி சொல்லுவீங்க? ஜாதி இல்லைன்றது ஒண்ணு கிடையவே கிடையாது.
இல்ல இன்னொன்னு பாத்தீங்கன்னா இப்ப மதுரையில மேலூர் தொகுதி எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. மேலூர்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த ரெண்டு கம்யூனிட்டி தான், ஒண்ணு முக்குலத்தோர், முத்தரையர்.
முத்தரையர்.
இந்த ரெண்டை தவிர்த்து யாரும் எந்த அந்த இரண்டு திராவிட கட்சிகளுக்கு சீட்டும் கொடுத்ததில்ல. அதே மாதிரி மற்ற கம்யூனிட்டி யாருமே வெற்றி பெற்றதில்லை. அதுல எப்படி நம்ம இந்த இங்க மதுரையில இல்ல எந்த தொகுதியிலுமே கம்யூனிட்டி யாருமே ஜாதி பாக்குறது இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்? நீங்க எல்லாம் ஒவ்வொன்னு எடுத்துட்டீங்களாவே.
அதாவது நீங்க ஆரம்பமே சொல்லிட்டீங்க அவங்க ஃபேக்குன்ட்டு.
அதே மாதிரியா மதுரை இல்ல மதுரை மதுரை கிழக்கு தொகுதி இருக்குல்ல, மதுரை கிழக்கு தொகுதியில மூர்த்தி அமைச்சரா இருக்கிற கிழக்கு தொகுதியில முக்குலத்தோர் அண்டு யாதவ், இந்த ரெண்டு மெஜாரிட்டி இவங்க தான் வந்து சட்டமன்ற உறுப்பினராகவும் இதுக்கு முன்னாடி இருந்திருக்காங்க, இப்படி இருக்காங்க. இப்படி எல்லா தொகுதியுமே ஜாதியின் அடிப்படையில தான் மதுரையில வந்து வேட்பாளர்கள் மக்கள் பார்க்கப்படுறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த மதுரை அரசு, அதாவது அவங்க இன்னொன்னு சொல்றாங்க, கோயம்புத்தூர், திருநெல்வேலி, கன்னியாகுமரி இங்கெல்லாம் ஜாதி அடிப்படையில வந்து மக்கள் ஓட்டு போடுவாங்க, மதுரை மட்டும் அதை நம்ம கொண்டு வர முடியாதுன்னா இங்க வந்து அப்ப வந்து இருக்கிற பெரும்பான்மை சமூகத்தை வந்து அதை பூரா அது வந்து ஜாதி அடிப்படையில இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வேட்பாளர் போட விடாம இவங்க ஒரு நெரேட்டிவ் செட் பண்றாங்களா?
2 கருத்து அவங்கட்ட நான் என்னோட கருத்து இருக்கு.
ம்
ஃபர்ஸ்ட் கருத்து என்னன்னா, அவங்களோட இதே வந்து எப்படின்னா, ஒரு பலமான ஜாதிய வந்து அவங்க உடைக்கிறது அவங்களோட எப்பயுமே ஒரு அந்த பேசுறாங்கல்ல, அவர் சொல்லிக் குடுத்து ஒருத்தர் பேசுறார்ல, அவரோட கொள்கையே அதான்.
ம் ம் ஆமா ஆமா ஆமா. யார் இந்த கோலாகல ஸ்ரீனிவாசனையும் பிவிசி ஸ்ரீராமையும் பேச சொல்ற, பின்னாடி இருந்து பேச சொல்றவரு.
ம்.
ஆமா.
ஒருத்தரோட கொள்கையே வந்து ஒரு பலமான ஒரு சமுதாயத்த வந்து பலவீனமா ஆக்குறது தான் அவரோட கொள்கையே.
உடைக்கிறது.
முக்குலத்தோர் ஒண்ணும் இல்ல.
ஏன்னா அவரு இல்ல, ஏன்னு கேட்டீங்கன்னா அவர் வந்து ஒரு மைக்ரோ கம்யூனிட்டியை சேர்ந்தவர். அதாவது 1% கீழே இருக்கிற ஒரு சமூகத்தை சேர்ந்தவர்.
ம். ஆமா. சேர்ந்தவருன்றனால, அவரோட இது வந்து என்ன, எந்த கட்சி, எந்த சமுதாயம் பலமா இருந்துறக்கூடாது.
ம் ம்
ஒரு கருத்து. இன்னொரு கருத்து, திருமங்கலம் தொகுதியில இவர் தோத்துருவாருன்றாய்ங்க.
யாரு?
உதயகுமார் அண்ணன் தோத்துருவாருன்றாங்க.
RB Udhayakumar.
தோத்துருவாருன்றாங்க. அது எப்படி நீங்க ஜட்ஜ்மென்ட் பண்ணுவீங்க?
ம்
என்ன கணக்குல ஜட்ஜ்மென்ட் பண்ணுவீங்க?
ம்
எதுவுமே வந்து அங்க ஒரு கம்யூனிட்டி இருக்கு. அவங்க பலமா இருக்காங்க. அவங்க அத பார்த்து தான் ஓட்டு போடுறாங்க.
ம் ம்
அங்க மறவர் ஜாஸ்தி. ம்.
இல்ல இதுல இது முக்குலத்தோர் பொதுவாவே ஜாஸ்தி.
இப்போ பொதுவா முக்குலத்தோர் ஜாஸ்தி.
ஆமா.
முக்குலத்தோர் அந்த இது கிளீனா இருப்பாங்க. நீங்க என்ன வேணாலும் நெனச்சுக்கோங்க.
ஆ ம்
முக்குலத்தோர் நம்ம தான் உட்பிரிவு பேசுறோம். ஏன்னா நம்மள மாரி அரசியல்வாதிக்கு தான் உட்பிரிவு தெரியும். நாங்க ஜாதி கட்சி வச்சிருக்கனால.
ஆமா.
இப்போ உங்க பொதுவா நான் கேட்டா முக்குலத்தோர் தான். நீங்க சென்னை பக்கம் போங்க. மறவர், அகமுடையார் இப்படி சொல்ல மாட்டாங்க.
இல்ல இங்கேயுமே பாத்தீங்கன்னா முக்குலத்தோர் சமுதாயத்துக்குள்ள எந்த ஒரு பிரிவினையும் இல்ல.
முக்குலத்தோர். ம்.
அதாவது நம்ம பார்த்தோம்னா தெரியும், இப்ப முக்குலத்தோர் சமுதாயத்துக்குள்ள அதுலயுமே பாத்தீங்கன்னா திமுக அதிமுக இருக்கிற தலைவர்கள் வந்து முக்குலத்தோர் சமுதாயம் தான் அவங்க பேசுவாங்க.
ம். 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 ம்.
அதே மாதிரி முக்குலத்தோர் சமுதாயத்துக்குள்ள எந்த பிரிவினையா இல்ல.
ம்.
ஒரு சிலர் அரசியல் லாபத்திற்காக அவங்க, அதாவது அந்த சமுதாயத்துக்கே தொடர்புள்ளாத சிலர் தான் வந்து இதை உட்பிரிவு பத்தி பேசுறது.
ம். இப்ப பேசுவாங்க. அந்த உட்பிரிவு பேசுறவங்கலாம் எப்படின்னா, அந்த சமுதாயத்த ஒரு சமுதாயத்த வீக் ஆக்கணும்னு நினைச்சு பேசுறவங்க. இப்ப எங்க இதுல வந்து நெறைய உட்பிரிவு இருக்கு.
ஆமா ஆமா. ம்
அந்த உட்பிரிவை பிரிச்சு எங்கள பலவீனப்படுத்தணும். நான் சொல்லிருவேன். நான் கட்சி வச்சிருக்கோம். எங்க சமுதாயத்துல எல்லாத்தையும் சேர்த்துக்குவோம்.
ஆமா.
சேனை தலைவர சேர்த்துக்க மாட்டேன்னுவாய்ங்க. இல்லத்து பிள்ளைமார சேர்த்துக்க மாட்டேன்னுவாங்க. எங்க இதுல பயங்கரமான ஒரு உட்பிரிவு இருக்கும்.
ம்
இதெல்லாம் வந்து எப்படின்னா உடைக்கிறதுக்கு. இதெல்லாம் யார் வேலை பார்ப்பாருன்னா, நீங்க சொல்றீங்கல்ல அந்த 2 நபரு, அவைங்க பேர கூட நான் சொல்ல தகுதி இல்ல.
ம் ஆ
நம்ம அவைங்க பேர சொல்ல கூட அவங்க எலிஜிபிள் இல்ல.
ஆ ம்
அதனால அவைங்க பேர கூட நான் சொல்ல மாட்டேன். நீங்க சொல்லிக்கோங்க அவைங்க பேரெல்லாம்.
ம்
ஏன்னா ஒரு ஒரு மக்களுக்கு வந்து பொய்யான தகவல போடக்கூடாது.
தகவல். ஆமா.
இப்ப நம்ம போறோம்னா ஒரு உண்மை இருந்தா போடணும்.
ம்
இல்லன்னா அத விட்டுட்டு சார் நீங்க உங்க வேலைய பாருங்க, நம்ம வேலைய பாருங்க. ஏன்னா மக்கள வந்து நம்ம ஏமாத்தக்கூடாது.
ம்
ஒரு விஷயம் குடுக்குறோம்னா, ஒரு பொது வாழ்க்கையில இருக்க அரசியல்வாதி அவன் சொல்றான்றக்காக நீ எத வேணாலும் போட்டுருவியா? இப்ப மக்கள் பார்க்கிறவன் கேனையனா?
ம் ம் ம்
இப்ப நம்மளுக்கு விவரம் தெரியும், நம்ம விளக்கம் சொல்றோம். விவரம் தெரியாதவன் என்ன பண்ணுவான்? ஓ! இதெல்லாம் இவங்க சொல்றதெல்லாம் உண்மையா? மதுரையில எவன கேட்டாலும் சொல்லுவாய்ங்க, அங்க அப்பா முக்குலத்தோர் தான்ப்பா. அங்க எந்த படம் எடுங்க, தேவர் படம் பாடாம முக்குலத்தோர் இல்லாம எங்கேயுமே அரசியல் பண்ண முடியாது.
ம் ஆமா. ம்
இங்க வெள்ளாளர் இருக்கும், இங்க இம்புட்டு கம்யூனிட்டி இருக்கும். எல்லாரும் எல்லாம் நண்பரா தான் பழகுறோம்.
நண்பர் அது. ஆமா ஆமா
இப்ப பேசுங்க என் நண்பன், நான் என் கூட்டம் வச்சாலும், என் சமுதாய கூட்டம் வச்சாலும், எப்ப வந்திருப்பான்னா வந்துருவாங்க.
ஆமா.
நீங்க பார்த்துருப்பீங்க, என் கூட்டத்தை பார்த்தீங்கன்னா எல்லா சமுதாயம் தான் உட்கார வச்சிருப்போம்.
ஆமா, கண்டிப்பா.
இங்க வந்து ஜாதி பிரிவினை. ஆனா நீ வந்து ஜாதி இல்லை, அது இல்லை, நீ யாரு அது இது பண்றதுக்கு?
இல்ல, இன்னொன்னு பாத்தீங்கன்னா அமைச்சர் மூர்த்தி அந்த தொகுதியை பத்தி இவங்க பேசுறாங்க. ஆனா மூர்த்தியை எந்த அளவுக்கு புகழுமோ புகழ்ந்துடுறாங்க. ஆனா பிடிஆர் வந்து ஓரளவு அப்படியே கொஞ்சம் குறைச்சு மதிப்பிட்டு மூர்த்திக்கு வந்து நல்லா ஹைப் கொடுக்குறாங்க.
அது என்ன காரணம்னு ஒரு காரணம் இருக்கு. அதாவது என்னன்னா, இவர் வந்து முக்குலத்தோர், இவரை பகச்சு இங்க எதுவுமே பண்ண முடியாது. ஒரு நல்ல ஒரு
இல்ல இல்ல, அதுல ஒரு பொய்யான தகவலை சொல்றாங்க. அதாவது மூர்த்தி வந்து அமைச்சர் மூர்த்தி இருக்கார் இல்லையா, அவர் வந்து அழகிரியோட ஆதரவாளரா இருந்தாரு, அதுக்கப்புறம் ஸ்டாலின் பக்கம் வந்தாருன்னா இது வந்து ஒரு தவறான கருத்து. அந்த ரெண்டு பேர் வந்து இதுல வந்து தங்களை மதுரைக்காரர் வேற ஒருத்தர் சொல்லிக்கிறார், யாரு? கோலாகல சீனிவாசன். இது தவறான கருத்து. என்னன்னு கேட்டீங்கன்னா, அமைச்சர் மூர்த்தி வந்து அப்ப அதாவது அழகிரி ஆளுமையா இருக்கும் போது மதுரையில பாத்தீங்கன்னா அழகிரிக்கு ஆப்போசிட்டா இப்ப ஸ்டாலினோட ஆதரவாளரா அப்ப இருந்தே அரசியல் பண்ணவர். அது எல்லாத்துக்குமே தெரியும். மதுரையில இருக்கிற ஆட்கள் எல்லாரும் மதுரையில இன்னைக்கு மதுரைக்கு அப்ப வந்து ஸ்டாலின் வந்து அமைச்சரா இருக்கும்போது, உள்ளாட்சித்துறை அமைச்சரா இருக்கும்போது மதுரைக்கு வராருன்னா அமைச்சர் மூர்த்தி தான் அவர் போற வழியில பூரா அவரோட போஸ்டர் தான் இருக்கும். அந்த அளவுக்கு அழகிரிக்கு போட்டியா ஸ்டாலினுக்கு ஆதரவா வேலை பார்த்துட்டு வந்தவர் அமைச்சர் மூர்த்தி. அவர் ஸ்டாலினோட ஆதரவாளர் தான் ஆரம்பத்துல இருந்து. ஆனா இவங்க என்ன சொல்றாரு கோலாகல சீனிவாசனு, அமைச்சர் மூர்த்தி வந்து அழகிரியோட ஆதரவாளரா இருந்தாரு, ஸ்டாலின் கை ஓங்கவும் இங்கிட்டு வந்துட்டாரு அப்படின்ற ஒரு தவறான தகவல். அது வந்து நம்ம பதிவு பண்றோம் இந்த இடத்துல.
அது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு ஆரம்பத்துல இருந்தே மூர்த்தி அண்ணன் வந்து அங்கதான் ஸ்டாலின் அண்ணனோட முழு ஆதரவு.
ஆமா,
எப்பயுமே நீங்க வந்து பாருங்க, அவரோட பஜ்ரோ கார்ல இருந்து எல்லாத்துலயும் பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் நம்பர் தான் ஒட்டியிருக்கும்.
ஆரம்பத்துல இருந்தே.
ஆரம்பத்துல இருந்து நல்லா விவரமானவங்க பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு தெரியும்.
ஆமா ஆமா
அவர் எப்பயுமே இங்கே ஃபாலோவர் இருக்க மாட்டார், அங்கதான் ஃபாலோவரா இருப்பாப்புல.
ஆமா ஆமா.
அதனாலதான் அவர் அமைச்சர் ஆகலை. இப்போ அழகிரி அண்ணன் பீரியட்ல வந்து எல்லாருமே அமைச்சர் ஆகும். எங்க சைட்ல 4 மண்டலத்துல கொடுத்தாரு.
ஆமா ஆமா.
வெள்ளாளர் சமுதாயம் அப்ப எந்த சமுதாயம் மண்டலத்துல கொடுக்க மாட்டாங்க.
ம்
மேயரும் நாங்க தான். அழகிரி அண்ணன் பீரியட்ல மேயரும் நாங்க தான், 4 மண்டலத்துல நாங்க தான்.
ம்.
அவர் கூட உள்ள எல்லாரும் பொட்டு சுரேசன் இவங்க பூராமே நாங்க தான் ஆட்டோபஸ் மாதிரி இருந்தா அந்த அப்ப வந்து இவங்கெல்லாம் யாருமே இங்க இருக்க மாட்டாங்க, எல்லாமே அங்க அவர் ஃபாலோவர்ல தான் இருப்பாங்க.
ஆமா, கண்டிப்பா. ஆமா. ம் ம். இல்ல, இங்கேயுமே வந்து பாத்தீங்கன்னா அவரு அழகிரி அவருக்கு பின்னால பாத்தீங்கன்னா எஸ்ஆர்ஆ இருக்கட்டும், PM அண்ணாங்க எல்லாம் அது முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு டீம் இருந்துச்சு, வெள்ளாளர் சமுதாயத்தை சேர்ந்த டீம் இருந்தாங்க.
நம்ம எந்த ஒரு இது இருக்கும்.
ஆனா எல்லாருமே ஒன்னா பயணிச்சாங்க.
அவர்
இப்ப புட்டு சுரேஷ், PM அண்ணன் எல்லாருமே ஒன்னா பயணிச்சவங்க தான்.
இப்ப இதெல்லாம் இங்க
ஆமா ஆமா.
அதாவது
இன்னொன்னு பாத்தீங்கன்னா இப்ப 2 நாளைக்கு முன்னாடி வந்து சர்ச்சைக்குரிய வகையில இவங்க 2 பேரும் பேசி சோசியல் மீடியால வந்து செமத்தியா நல்லா வாங்குனாங்க. ஏன்னா நீங்க என்ன திண்டுக்கல் பத்தி பேசிட்டு இருக்கும்போது சக்கரபாணி இருக்கார் இல்லையா, அமைச்சர் சக்கரபாணிக்கும் அண்ணாமலைக்கும் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களும் ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் பாலிடிக்ஸ் இருக்கிற மாதிரியா பேசி அதாவது ஒரு அப்படியே மறைமுகமா அவர் போற போக்குல பேசி சக்கரபாணியை எதிர்த்து வந்து அங்க பிஜேபி எதுவுமே அரசியல் பண்ணல, அப்ப ஏதோ ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் பாலிடிக்ஸ் இருக்கா அப்படின்ட்டு போற போக்குல அடிச்சு விட்டதுல என்ன ஆயிடுச்சுன்னா, பிஜேபியினர் மத்தியில செம்மத்தியா நல்ல சோசியல் மீடியால அதாவது கடந்த 3-4 வருடங்கள்ல திரு அண்ணாமலை அவர்கள் சக்கரபாணிக்கு எதிராக எவ்வளவு அரசியல் பண்ணியிருக்கான்ற வீடியோ வெளியிட்டு உங்களை வந்து செம்மத்தியா வெளு வெளுன்னு வெளுக்கவும் டக்குன்னு அப்படியே அவங்க என்ன பண்றாங்கன்னா அண்ணாமலைக்கு அப்படியே ஹைப் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா பாத்தீங்கன்னா இன்னைக்கு சக்கரபாணியை பத்தி பேசுனாங்கல்ல, இவ்வளவு ஆதாரத்தை வெளியிட்டாங்க இல்லையா திண்டுக்கல்ல. அதாவது சக்கரபாணிக்கு எதிராக பிஜேபி எதுவுமே பண்ணலன்னு சொன்னனால அங்க எவ்வளவு பிஜேபி அரசியல் பண்ணியிருக்குன்றத பிஜேபிக்காரங்க ஆதாரத்துடன் வெளியிட்டாங்க. அப்ப வந்து திரு அண்ணாமலை அவர்கள் மேல எந்த கரமும் இல்லை என்று நிரூபிக்கப்பட்டாச்சு. ஆனா இங்க மதுரையில அமைச்சர் மூர்த்திக்கு எதிராக இங்க பிஜேபியில இருக்கிற முக்கிய புள்ளிகள் என்ன அரசியல் பண்ணாங்கன்றது ஏதாவது ஒரு நீங்க இப்ப மதுரையில இருக்கீங்களா சார், ஏதாவது நடந்திருக்கா?
எதுவுமே நடந்தது.
எதுவுமே நடக்கல.
நான் ஒரு வீடியோ ஒரு முன்னாள் மாவட்ட தலைவரை போட்டேன். அவரு என் சொந்தக்காரருப்பா, நாங்க ஒன்றும் பண்ண முடியாது, எதுவும் பண்ண முடியாது, எனக்கு மூர்த்தி சப்போர்ட் இருக்காருன்னு என்கிட்டயே சொன்னாங்க.
இல்ல சார், இப்ப ஒருத்தவர் இவங்க சொல்றாங்க இல்லையா, இவங்க
இந்த மாதிரி நீங்க இப்ப கிழக்கு தொகுதியில என்ன வேலை பார்த்துருக்காங்க நீங்க சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. பிஜேபியில என்ன வேலை பார்த்துருக்காங்க கிழக்கு தொகுதி?
இல்ல சார், இப்ப இவங்க சொல்றாங்க இல்லையா, இந்த ரெண்டு பேரும் சொல்றாங்களா, மதுரை தெற்கு தொகுதியில ஒருத்தரை இவங்க ப்ரொமோட் பண்றாங்க இல்லையா, இவங்க தான் இவர் தான் நின்றா பிஜேபியில நல்லா இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க இல்லையா, அவரு அமைச்சர் மூர்த்திக்கு எதிராக என்ன அரசியல் பண்ணியிருக்காரு?
ம். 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 ஒரு பதிவும் பண்ணலையா?
அதை ஏன் இவங்க சக்கரபாணியை நீங்க அட்ஜஸ்ட்மெண்ட்
இல்ல இல்ல, அவர் என்ன மதுரையில அரசியல் பண்ணிருக்காரு எனக்கு ஃபர்ஸ்ட் அதுவே தெரியல. நீங்க கிழக்கு தொகுதி விட்டீங்க, மதுரை அவர் கட்சியிலேயே வந்து ஒரு எங்கிட்ட காக்கா பிடிச்சி அந்த பதவியை வாங்கி வச்சுட்டார்.
இல்ல சார், ஆமா,
இப்ப அந்த பதவியும் போயிருச்சு.
போகுது, போயிருச்சு.
போயிரு, அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
சரி சரி.
வேஸ்ட் ஃபெல்லோ அரசியல்ல.
ம்
ஏன்னா ஒருத்தர் வந்து பொய்யான தகவல், ஒரு சமுதாயத்தை உடைக்கிறது, ஒருத்தர் தனிப்பட்ட இதை போட்டு இது பண்றது, யாரும் நிக்க மாட்டாங்க.
ம் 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 ம்.
இப்போ இங்கே கூட வந்து திருமாறன் தான் வந்து எம்பி ஆக வேண்டியது.
ஆமா, மதுரையில ஆமா ஜெயிச்சு கண்டிப்பா.
இங்க நினைச்சுக்கோங்க, மதுரையில திருமாறன் தான் இன்னைக்கு எம்பி ஜெயிச்சிருப்பாப்ல. அவர் கொடுத்துருந்தா, நீங்க ஒரு துளி கூட இல்ல, கொடுத்தா ஜெயிச்சிருப்பாப்ல.
ம் கண்டிப்பா.
அதையும் சூழ்ச்சி பண்ணி இப்படி உடைக்கிறதுக்கு இந்த இப்படி கோலாம்பூர் இந்த இவங்க எல்லாம் இருக்காங்க, இவங்க பேரை கூட நான் சொல்ல விரும்பல.
ம். ஆமா, பிவிசி.
இவங்க எல்லாம் வந்து வேஸ்ட் போல. இவங்க வந்து எதுக்கு இதை உடைக்கிறாங்கன்னா, திருப்பி இல்ல முக்குலத்தோர்ல யாரும் இல்ல, ஜாதி பார்க்க மாட்டாங்கன்னு சொல்லி புதுசா ஒருத்தர் தலைவரை உருவாக்கலாம்னு பாக்குறேன்.
ம் ம் ம்
அதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்.
நாங்க எல்லாருமே வேக்கண்டா இங்க எல்லாருமே ஃபுல் பண்ணி தான் வச்சிருக்கோம்.
வாய்ப்பு இல்லை. ம் ம்
வலைதளங்களை நீங்க போடுறத வெளி மாவட்டத்தில் உள்ளவங்க வேணா ரசிப்பாங்க.
ம் ம்.
உள்ள உள்ளவனுக்கு கள நிலவரம் தெரியுமில்ல. இப்ப நீங்க மதுரைக்குள்ள இருக்கீங்க, உங்களுக்கு கள நிலவரம் தெரியாதா?
ஆமா கண்டிப்பா. இல்ல சார், இன்னொன்னு பாத்தீங்கன்னா இங்க வந்து ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் பாலிடிக்ஸ், அதாவது அமைச்சர் மூர்த்தியுடன் ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் பாலிடிக்ஸ் இருக்குன்னு பரவலா பேசுறாங்க. ஏன்னா ஒரு சில தலை, ஆனா அதை வந்து இவங்க கோலாகல சீனிவாசன் நீங்க சக்கரபாணியை பதிவு பண்ணவங்க இங்க மதுரையை பதிவு பண்ணிருக்கலாம்ல, பதிவு பண்ண
பண்ண மாட்டாங்கல்ல. என்ன
ஏன்னா அவர்கள் பின்னால இயங்குறதே அந்த முக்கிய புள்ளிதான்ற ஒரு கேள்வி வருதுல.
அவங்க வந்து ஒரு பெரிய ஒரு இவரை காட்டிலும் ஒரு பெரிய பவர் சென்டர்ல டைப்ல இருக்காங்க.
ம்.
மாமே மச்சினு தான் பேசுவாங்க. 3 பேர் கூட இருக்காரு அந்த பேஸ்ல.
சரி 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 சரி.
3 பேர்ட்டுமே சொந்த ரிலேட்டிவ் ரீதியா தான் பேசுவாப்புல.
ம். ஆனா சரிங்க சார், இப்ப நம்ம அவங்க தான் பத்தி பேசியாச்சு. இன்னைக்கு மதுரையோட தேர்தல் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 10 தொகுதி இருக்குல்ல. இதுல வந்து திமுக வந்து கடந்த முறை பாத்தீங்கன்னா அமைச்சர் மூர்த்தி, பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன், கோ தளபதி, சோழாந்தான்ல வந்து வெங்கடேசன், அஞ்சு தொகுதியில வந்து திமுக வெற்றி பெற்றுச்சு. ஏன்னா இப்ப இந்த தடவை வரும் சட்டசபை தேர்தலில் திமுக எத்தனை தொகுதியில சார்?
கண்டிப்பா 7 தொகுதி ஜெயிக்கும்.
7 தொகுதி.
தொகுதியே சொல்லிடுறேன் கேட்டுக்கோங்க. மேற்கு தொகுதி ஜெயிக்கும்.
மேற்கு தொகுதி செல்லூர் ராஜு காலி ஆயிடுவாருன்றீங்க.
ஆமா. செல்லூர் ராஜு தொகுதி. ஆமா. மேற்கு தொகுதி ஜெயிக்கும்.
இல்ல நம்ம மதுரை தெற்கும் சேர்க்கணும். அப்ப வந்து போன வாட்டி 6 தொகுதி போன வாட்டி பிஜேபி இது திமுக வெற்றி பெற்றது 6 தொகுதி.
அல்ல அதான் 7 தொகுதி நான் சொல்லிடுறேன். அதான் 7 தொகுதி. ஆமா. திமுக ஜெயிக்கிற 7 தொகுதியை நான் சொல்லிடுறேன் கணக்கு. மேற்கு தொகுதி ஜெயிக்கும்.
ஓகே
மத்திய தொகுதி பிடிஆர் ஜெயிச்சிருவாப்புல.
ஓகே.
கிழக்கு தொகுதி ஜெயிச்சிரும். தெற்கு தொகுதி கண்டிப்பா இந்த தடவை ஜெயிச்சிரும்.
இல்ல தெற்கு இல்ல சார், தெற்கு தொகுதி வந்து பாஜகவுக்கு சாதகமா இருக்குல்ல.
ஏன்னா இந்த தடவை ஜெயிச்சிருல. இந்த தடவை ஜெயிச்சிரு
போன பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா
இருக்கு. ஆனா இப்ப வந்து ஃபீல்ட் ஒர்க் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது என்னன்னா கூட்டணி கட்சின்றனால இவர் பார்த்தாப்புல.
இல்ல இப்ப இவரு மதிமுக தான் பார்த்தாரு.
மதிமுக பார்த்தாப்புல. இந்த தடவையும் ஜெயிப்பாப்புல. அவர் ஒரு பேஸ்ல அதாவது வந்து நீங்க அந்த அப்படி பார்த்தீங்கன்னா எம்பி தேர்தல் கணக்குல ஓட்டு போட்டிருப்பாங்க. கொஞ்சம் ஓட்டு.
சரி சரி சரி.
சட்டமன்றத்துக்குன்னு ஒரு ஓட்டு இருக்கும்ல.
ரெண்டாவது போன எம்பி தேர்தலில் வந்து அந்த சௌராஷ்டிரா ஓட்டு வந்து 3ஆ உடஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். சு வெங்கடேசனுக்கும் போச்சு, சரவணனுக்கும் போச்சு, இவருக்கும் போச்சு, யாருக்கு பிஜேபிக்கும் வந்துச்சு.
ஆமாமா. மொத்தம் போச்சு. ம்.
அது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சு வெங்கடேசனோட மனைவி சௌராஷ்டிரா, டாக்டர் சரவணனோட சம்பந்தகார் வந்து சௌராஷ்டிரா.
பிஜேபிக்கு ம். சௌராஷ்டிரா. ம்.
அப்படி இருக்கனால அந்த சௌராஷ்டிரா ஓட்டு மதுரை தெற்கு தொகுதியில 3ஆ உடைஞ்சிச்சு. முக்குலத்தூர் ஓட்டு வந்து சாலிடா பிஜேபிக்கு போச்சு.
அது போக போன டைம் ஏன் பிஜேபி 2000 வந்துன்னா, தெற்கு தொகுதி சௌராஷ்டிரா எம்எல்ஏ அவர் வேலை இறங்கி வேலை பார்த்தாப்புல நல்லா.
அதனாலதான் வந்து பிஜேபி வந்து ரெண்டாவது இடத்துக்கு வந்துச்சு. யாரை சொல்றீங்க? சரவணன் இல்ல, சரவணன் ஏடிஎம்கே.
எஸ் எஸ் சரவணன் முன்னாடி எம்எல்ஏ. ஆமா, பிஜேபியில்.
இல்ல அவர் ஏடிஎம்கே.
ஆமாமா, ஏடிஎம்கே. சரவணனுக்கு ஓட்டு போனதுக்கு சொல்றேன் நான்.
சரவணனுக்கு வந்து ஓட்டு சௌராஷ்டிரா ஓட்டு வந்தது காரணம் வந்து இது.
ஓட்டு போட
ஆனா பிஜேபிக்கு வந்து சௌராஷ்டிரா ஓட்டு இல்ல, பிஜேபிக்கு வந்து போன வாட்டி இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன் இருக்கு இல்லையா, பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல பிஜேபிக்கு வந்து சௌராஷ்டிரா ஓட்டு வந்து கணிசமா தான் வந்துச்சு, பெரும்பாலும் வரல.
இதுல என்னன்னா 2 கோஷ்டி இருக்கு மதுரையில.
ஏன்னு கேட்டீங்கன்னா டாக்டர் சரவணனும் சு வெங்கடேசன் அதிகமாக அறுவடை பண்ணாங்க. ஆனா முக்குலத்தூர் ஓட்டு வந்து சாலிடா வந்து இங்கிட்டு வந்துச்சு. அது காரணம் வந்து எடப்பாடியோட எதிர்ப்பு வாக்குகள்.
ம். ம்.
அதாவது முக்குலத்தோர் சமுதாயத்துக்கு பிஜேபி எதிராக அந்த டயத்துல ஒரு ட்ரெண்டிங் இருந்தனால அது அப்படியே முக்குலத்தோர் வாக்குகள்.
கண்டிப்பா.
ரெண்டாவது பாத்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் வந்து அப்ப மாநில தலைவராக இருக்கும்போது தொடர்ந்து அந்த முக்குலத்தோர் சமுதாயத்துக்கு ஆதரவாகவும் உயர்த்தி பேசுனது அந்த அது அலை அப்படியே வந்து அந்த தெற்கு தொகுதியில வந்து கண்டிப்பா அறுவடை ஆச்சு.
ஓட்டு ஓட்டு வந்து
அப்ப வந்து மதுரை தெற்கு தொகுதி உங்களுடைய பார்வையில திமுக தான் திரும்ப வரும்ன்றீங்களா?
வரையும். ஆமா.
இப்ப இது மதுரை மத்தி வந்து திரும்ப பிடிஆர், அதுல எந்த டவுட்டும் இல்ல.
பிடிஆர் வந்துருவாரு. வடக்கு இவர் ஜெயிச்சிருவாப்புல. கோ தளபதி அண்ணன்.
கோ தளபதி ஜெயிச்சிருவாப்புல.
ஆமா.
மேற்கு இந்த வாட்டி செல்லூர் ராஜு அடி வாங்கிடுவாரு, அடி வாங்கிடுவாப்புல.
அடி அடி வாங்கிருவாப்புல. அடி வாங்கி திருமங்கலம் இவர் தான் ஜெயிப்பார்.
திருமங்கலம் எப்படி சார் இருக்கு? ஆர்பி உதயகுமார் தான்.
ஆர்பி தான் ஜெயிப்பாப்புல.
ஆனா அந்த வாட்டி மணிமாறன் நிப்பாரோ? எதுக்கு
அவர் திருப்பரங்குன்றம் வந்துருவார். செல்லப்பா டஃப் ஆயிரும்.
செல்லப்பாக்கு டப்பா தான்.
செல்லப்பாக்கு டஃப் ஆகும்.
அப்ப அங்க கூட்டணிக்கு போகுமா திருமங்கலம்?
திருமங்கலம் அவர் தானே இருக்காரு.
இல்ல ஆர்பி டிஎம்கேல யார் சார் நிப்பா?
டிஎம்கேல கூட்டணிக்கு யாருக்காச்சும் கொடுப்பாங்க. ஏன்னா நிக்க மாட்டாப்புல. ஏன்னா போன டைம் கொஞ்சம் இதாக இருக்கிறனால இந்த தடவை தொகுதி மாறி வராப்புல.
ஆமா, தொகுதி மாதிரி திருப்பரங்குன்றத்துக்கு வரும்.
ஆமா.
அப்ப திருப்பரங்குன்றத்துக்கு வரும்போது கொஞ்சம் டஃபா இருக்கும், டஃபா இருக்கும்.
டஃப்பாக இருக்கும்.
திருமங்கலம் வந்து ஆர்பி வந்துருவாருன்றீங்க.
ஆர்பி வந்துருவார். ஆர்பி உசிலம்பட்டி அது ரெண்டும் கலந்து வரும்.
உசிலம்பட்டி எப்படி சார் இருக்கு?
இப்போ மகிழ நல்லா வேலை ஆக்குறாப்புல, இளமயிலன் இருக்க திமுக மகிழ வந்து ஃபீல்டு ஒர்க் பார்க்குறாப்புல.
திமுகல.
இப்போலேருந்து ஃபீல்டு ஒர்க் பார்த்துட்டு இருக்கப்ப அந்த தொகுதியை எடுக்கணும்ட்டு.
ம் ம் ம்
ஆனால் அங்கே உள்ள மக்கள் பூரா அதிமுக இருக்காங்க. அது ரெண்டும் கலவை இதாக தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
ம்
அந்த நிலவரம் என்னன்னு அப்போ பார்த்தா தான் தெரியும் உசிலம்பட்டியோட நிலவரம்.
ம்.
ஆனால் மகிழ வந்து இப்போலேருந்து ஃபீல்டு ஒர்க் கடினமாக பார்த்துக்கிட்டு இருக்காப்புல.
ஆனா திருமாறன்ஜிக்கு வந்து இன்னைக்கு இந்த வாட்டி எங்க உசிலம்பட்டியா சார்?
கொடுத்தாருன்னா ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு. உசிலம்பட்டி கொடுத்தா ஜெயிப்பாப்புல.
இது இல்ல, அவர் வந்து மதுரைக்குள்ள ஏதாவது ஒரு தொகுதி, அதாவது இல்ல வடக்கு இல்ல திருப்பரங்குன்றம்.
மதுரையில் வாங்கினா நிற்க மாதிரி விட மாட்டாங்க,
ஆனா திருப்பரங்குன்றம் இல்ல ராஜன், திருப்பரங்குன்றத்துல வடக்கு இல்ல இல்ல இது தெற்கு கூட நிக்கலாம், கொடுக்க மாட்டா.
கொடுக்க மாட்டாங்க. ஏடிஎம்கே கூட கூட்டணியில் இருக்காங்களா, கொடுக்க மாட்டாங்கல்ல.
இல்ல தெற்கு ஒரு வேளை போகுமா
போக வாய்ப்பு இல்லை. தெற்கு வந்து அங்கிட்டு போகாது, இங்கிட்டு வேணா வரும். ஏன்னா அவர் உசிலம்பட்டி தான் அவரும் வேலை ஆக்குறாப்புல.
எங்கிட்டு?
உசிலம்பட்டி இல்லைன்னா மேற்கு வேலை ஆக்குறாப்புல.
ஆனா இல்ல திருமாறன்ஜிக்கு வந்து எந்த தொகுதி கொடுத்தாலும் வாய்ப்பு இருக்கு அப்படின்ற
10ல் எது கொடுத்தாலும் அந்த ஒரு பேஸ் இருக்குல்ல, ஃபெமிலியர் ஃபேஸ் தானே.
பேஸ் இருக்கு, அவருக்கு பேஸ் இருக்கு. ஆனா பிஜேபி அது அவரை யூஸ் பண்ணிக்க மாட்டேன்றாங்களா சார்?
அவரை ஏன் யூஸ் பண்ண மாட்டேன்னா, ஒரு தனி நீங்கள் ஒரு நபர் சொல்றீங்கல்ல, அவர் யூஸ் பண்ண விட மாட்டார். நீங்கள் வந்து நினைக்கிற மாதிரி
இல்ல போன வாட்டி பார்லிமெண்ட் எலெக்ஷனே அவருக்கு நல்ல, அதாவது ஒரு ஜெயிக்க வேண்டாம் மாநாடெல்லாம் மிரட்டி இருந்தாப்புல மேலூர் பக்கத்துல ஒத்தக்கடை.
அவர் ஜெயிச்சிருப்பாப்புல. அவரை ஜெயிக்கவே விட மாட்டாங்கன்றல பிஜேபியில் இருக்கிற.
இல்ல இல்ல பி ஜெயிச்சிருவார் சார், சீட்டு கொடுத்தா ஜெயிச்சிருவாரு, சீட்டு கிடைக்கணும்ல.
அதான் சீட்டு கொடுக்கறதுக்கு தான் ஜெயிக்கணும்ல.
ஆனா இல்ல இந்த வாட்டி ஓரளவு பிஜேபியோட மூத்த தலைவர்கள் டெல்லி மட்டத்துல இருக்கட்டும், மாநில அளவு.
இல்லை இப்போ பவரை இறங்கிருச்சுல. நீங்க சொல்ற நபர் பவர் இறங்கிட்டாப்புல. இப்ப அப்ப பீக்ல இருந்தாப்புல போகுது.
இப்ப அதனால இந்த தடவை கண்டிப்பா திருமாறன்ஜிக்கு சீட்டு கிடைக்கும், கண்டிப்பா வாங்குவாப்புல, வெற்றி பெறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.
ஒரு தொகுதி வாங்குவாப்புல, நீங்க கூட்டணியில வாங்குவாப்புல. உசிலம்பட்டியில நிப்பாப்புல. அப்பதான் பயங்கர வெற்றி பெறுவாப்புல.
இல்ல அப்படி இல்லைன்னாலும் மதுரை சிட்டிக்குள்ள திருப்பரங்குன்றம் இல்ல வட இல்ல மத்திய தொகுதி பிடிஆருக்கு அது பிடிஆர் வெற்றி பெறது உறுதியாயிருச்சு மத்திய தொகுதி.
மத்திய தொகுதி கூட வாங்க வாய்ப்பு இருக்கு. ஆமா ஆமா ஆமா, அதெல்லாம் மாட்டுக்கிறது.
ஒருவேளை இப்ப இந்த மதுரையில முக்கிய புள்ளின்னு சொல்லிக்கிறாங்கல்ல, முக்கிய புள்ளின்னு சொல்லி இந்த கோலாகல சீனிவாசன் பின்னாடி எல்லாம் இயங்குறாங்க, அவங்களாம் ஏன் சார் இந்த அமைச்சர் மூர்த்தி பிடிஆர் எதிர்த்து நிக்கலாமே, அவங்க தான் பெரிய ஆளுமையாச்சு.
ம். அவங்கள இந்த வலைதளங்கள்ல போடுறதுல தான் ஆளுமையா இருக்கும். மக்களை சந்திக்க முடியல. மக்களை சந்திச்சா காதோட அடிச்சிருவேன். ஒரு வட்டச்சல திமுக வட்டச்சலாட்ட பேசினா அடிச்சுடுவேன். தப்புன்னு நினைச்சு போப்பா தம்பி பெரிய ஆளை கூட்டு வாப்பான்ருவேன்.
Okay okay okay. Melur எப்படி சார் இருக்கு? மேலூர் இப்ப வந்து ஆனா மேலூர் வந்து
பெரிய புலான் தான் இருக்கு. ஆனா அங்க வேட்பாளர் என்ன போடுறாங்கன்னு தெரியல. அந்த வேட்பாளர் இதுதான்
இல்ல பெரிய புலானுக்கு தான் திரும்ப சீட்டு கொடுப்பாங்க போல. ஆனா போனாட்டி காங்கிரஸ் நின்றுச்சு கூட்டணியில, இந்த வாட்டி திமுக நின்ற வாய்ப்பு இருக்கு.
காங்கிரஸ். திமுக சின்னத்துல எங்கெங்க நிக்கிறாங்களோ அங்க கண்டிப்பா ஜெயிச்சிருவாங்க.
இல்ல இப்ப கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 20 வருஷம் நினைக்கிறேன், 20 30 25 வருஷமா வந்து அந்த சாமி இப்ப ஏடிஎம்கே கோட்டையா தான் இருக்கு.
ம். சாமி சாமி ஆரம்பிச்சதுல. ஆமா.
அது இப்ப இந்த மாற வேட்பாளரை பொறுத்து திருப்ப மேலூர் தொகுதி மாறுற வாய்ப்பு.
ஆமா. மாற வாய்ப்பு. வேட்பாளரை பொறுத்து தான்.
சரிங்க சார், ரொம்ப நன்றி. நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி சார்.
நன்றி.